காசு பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க, மான மரியாதை விட்டுறாதீங்க. போன உயிர் வராது திருப்பி. அதனால இறைவன் அருளை மட்டும் இறுக்கி பிடிச்சிக்கோங்க. கையில வளைவு போடணும், பூவும் பொட்டுமா இருக்கணும், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். உனக்கு பிறந்த தேதி என்ன தேதி?
May twenty
Twenty five. சரி, கடவுள் அருளால எல்லாம் அப்படி இருக்கணும். நல்லா படிக்கணும், சேட்டை பண்ணக்கூடாது. நேர நேரத்துல எந்திரிக்கணும், நேரத்துல தூங்கணும். சொல்லுங்கம்மா. எல்லாம் மாறிக்கிறோமா, எல்லாரும் மாறிடும். வாங்க.
சுவாமி, எங்கள் வீட்டுக்காரர் சுகம் இல்லை, ஹார்ட் அட்டாக் ஹார்ட் அட்டாக் ஆயிடுச்சு.
என்ன செய்யுது உங்க பேர் என்ன பேரு? எத்தனாவது இது? வா வாயா வாயா வாயா. டேய் விநாயகர் இங்க வா, இங்க பாரு. இதோ ஒரு சித்தர் பீடத்துக்கு உள்ள அதிகாரி வந்திருக்கானப்பா. விநாயகமூர்த்தி லாரி வாங்கியிருக்கான். பிள்ளை பிள்ளையெல்லாம் கூட்டு வந்தியா? வீட்டுல வந்திருக்காங்களா? கூட்டிட்டு வா. அம்மா, நீங்க வந்து உனக்கு பிறந்த தேதி என்ன தேதி?
பதினாறாம் தேதி செப்டம்பர்.
பதினாறு. நீங்க பாருங்க, இன்னைக்கு நேத்து இல்ல, என்னைக்கு நீ பிறந்தே அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் கஷ்டம் தான். வீட்டுல போராட்டம் தான். கோபுரம் இடிஞ்சே எப்படியா அந்த மாதிரி இருக்கு. அவருடைய பேர் என்ன பேரு?
மதி.
மதிக்கு பிறந்த தேதி என்ன?
பன்னெண்டு.
செக்கு மாடு மாதிரி உழைச்சாரு. என்ன வேலை பார்த்தாரு?
இரும்பு கடை, பேப்பர் இரும்பு கடை.
பேப்பர் இரும்பு கடை. எந்த ஊர் உங்களுக்கு சொந்த ஊரு?
எங்களுக்கு தூத்துக்குடி சாயா வேம்பார்.
வேம்பார். இப்ப அங்க இருந்தா வந்திருக்கீங்க.
சென்னையில் வந்து
சென்னை எங்க இருக்கீங்க இப்ப?
சென்னையில் தான் இருக்கு. ராயப்பேட்டை ஆயிரம்
அப்ப நீங்க வந்து ஆபரேஷன் பண்ண பண்ணிட்டீங்களா?
பண்ணிட்டேன்.
பண்ணிட்டீங்க. ஒரு மருந்து சொல்றேன், அந்த மருந்தை வாங்கி சாப்பிடுங்க. இங்கேயே இருக்கு மருதம் பட்டைன்னு ஒரு பட்டை இருக்கு, அந்த பட்டையை எடுத்து சாறு கொடுங்க. இன்னொரு நம்பர் சொல்றேன், அந்த சித்தா டாக்டர் என்னுடைய பிள்ளைங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட மருந்து வாங்கி சாப்பிடுங்க. தெய்வத்தை வேண்டிக்கங்க. உங்க மாங்கல்யம் ஜாக்கியா வரணும். தீர்க்காயுசா தீர்க்க சுமங்கலியா பேரும் போலும் சீரும் சிறப்பும் செல்வாக்கு சொல்வாக்கா இருக்கணும். ஒரு குறை வராது. ஆபத்துல இருந்து மாறியாச்சுமா, கவலைப்படாதம்மா. டென்ஷன் ஆகாம இருங்க, பாத்துக்கலாம். வாங்க, வாழ்க வளமுடன். எல்லாரும் நல்லா இருங்க. நல்லா படிக்கணும், நல்லா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும், சந்தோஷமா இருங்க. படிக்க வைங்கப்பா பிள்ளைகளை, நல்லா இருக்கணும். தீர்க்காயுசா பேரும் போலும் சீரும் சிறப்பும் செல்வாக்கா இருக்கணும். சீக்கிரம் வந்துருமா, நீ வந்து எல்லாம் கிடைக்கும், கொஞ்சம் பொறுத்துக்க. இவ்வளவு நாள் போயிருச்சு. கடன் பிரச்சனை எல்லாம் ஓச்சிடலாம், கவலைப்படாதீங்க. எல்லாம் சீக்கிரம் வந்து சேரும், எல்லாருமே வந்துடும். அண்ணாமலைக்கு அரோகரான்னு சொல்லுவாங்க. உங்க அண்ணாமலை அங்க வேட்டு வச்சிருவாரு. அண்ணாமலைக்கு அரோகரான்னு சொல்லுங்க, வேட்டு வச்சிருவாரு, அதிர் வேட்டு வச்சிருவாரு. வைக்க போறாரு பெரிய வேட்டு. சொன்ன பத்தி கேட்கணும், நல்ல பிள்ளைகளா இருக்கணும். கிடைக்குமா? போயிட்டு வாங்கம்மா. நல்ல. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? ஆ, நேத்து அங்க இருந்தா எந்த ஊரு? அது எங்க இருக்காது? விழுப்புரம். நல்லா இருந்தாய், கவலைப்படாத, எல்லாமே நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், ஆனந்தமா இருக்கு. சீக்கிரம் நல்லது நடக்கும். வாங்க, எல்லாரும் நல்லா இருங்க. அனைத்து நல்ல. யாருக்கு? உங்களுக்கா? சரி, எவ்வளவு நாள் பார்த்துட்டு கொஞ்சம் இடிக்காதீங்க ஐயா, இடிக்கவே கூடாது, யாருமே தொடக்கூடாதுயா. முதல்ல காலில் விழுகணும், தள்ளி நில்லுங்க. பார்த்தாலே போதும். நேற்று எங்கெங்க போனோமோ அந்த இதெல்லாம் உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்குறோம். அப்ப நீங்க விழுந்தீங்கன்னா நான் எந்திரிச்சுக்கிறதா எப்படி இருக்கு? தொடாதீங்க, பார்க்காதீங்க. உங்களுக்கு ஒரு நம்பர் தரேன். அந்த மாத மாத நீர் எவ்வளவு நாளா இருக்கு தெரியுமா? நீங்க பிறந்ததுல இருந்து உங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டனுக்கு எல்லாருக்கும் இருந்திருக்கு. முன்ன முன்னோருக்கு இருந்திருக்குமா? கேளுமா, இது இப்ப இல்ல, பிறவியோடயே இருந்திருக்கு. சொல்ற புரியுதா? முன்னோர்கள் இருந்திருக்கு, அதோட விளைவு இருக்கு. மருந்து சொல்றேன், அதை வாங்கிக்கோங்க. கொஞ்ச நேரம் நம்பர் வாங்கிக்கோங்க ஐயா. இவங்க நம்பர் நம்ம ஊரா அவங்க? சரி வாங்கிக்கலாம். போயிட்டு என்னடா அவங்கடா இன்னொருத்தங்கடா மாயாண்டி. சரி பத்திரமா இரு, சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறேன். உங்க அப்பா சொல்லி கேளு. சீக்கிரம் தண்ணி ஊத்தின பிறகு அந்த இதை புத்து கோயிலை ரெடி பண்ணிருங்க. அம்மா நீங்க மருந்து சாப்பிட்டே ஆகணும், புரியுதா உங்களுக்கு? மருந்து உள்ள சாப்பிடணும். சரியானபடி மருந்து சாப்பிடலை, மன கஷ்டம் வந்தாலே எல்லாம் வந்துடும், வரக்கூடாத நோய் வந்துடும். தைரியமா இருக்கணும், தில்லா இருக்கணும். ஐயோ போயிருமோ எப்படி நினைச்சோமோ போயிடும். என்ன பாருங்க நம்மளோட இருக்கணும். இந்த அம்மா எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. என்ன தேதி பிறந்தீங்க நீங்க?
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டுக்கு ராகு. நாக்க நீட்டுங்க, பாம்பு விஷம் அவங்களுக்கு. அப்ப என்ன ஆகும்? விஷம் ஏறுற மாதிரி உடம்பு. சரியானபடி நீங்க பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு சௌகரியமாயிருக்கும். இன்னைக்கு நேரம் நல்ல நேரம், நல்லா இருப்பீங்க. சரியா? நல்லா இருப்பீங்க.
கொஞ்சம் வீட்டில் கடன்.
அதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா? இப்ப என்ன சொல்றாங்க, எதனால வந்து வீட்டு குடும்ப நலனால நம்மளை இழந்துடுறாங்க. நீங்க வந்து இப்ப உடுக்குக்கார மாதிரி கேட்கக்கூடாது, கோடாயக்காரன் கேட்கக்கூடாது. அதான் நம்மளுக்கு தக்கு வீக்கு. இதை வச்சோன்னா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ஒண்ணு ஆட்டையை போட்டுருவாங்க. அந்த நிலையெல்லாம் இருக்கக்கூடாது. மௌனமா வந்து இருந்தீங்கன்னா எல்லாமே நடக்கும். உன் நோயும் தீரும். நோய்க்கு மருந்து கொடுக்கணும். புரியுதா உங்களுக்கு? மருந்துக்கு சித்தா டாக்டர் நம்பர் தரேன். எங்க குரூப் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கொடுக்க சொல்றேன். அந்த மருந்தை நீங்க கரெக்டா சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சௌகரியமாயிரும். கடன் பிரச்சனை அப்புறமேல சரியாயிரும். சரியா?
நம்பர் சொன்ன
அது அங்க இருங்க, அப்புறம் வாங்கிக்கோங்க. அம்மா அந்த அப்புறமேல் உங்களுக்கு உங்க நம்பரை கொடுத்துட்டு போங்க. உங்க நம்பர் சொல்லுவேன், என் டைரி அங்க இருக்கு. நான் நம்பர்லாம் பதிவு பண்ண முடியாது. அப்படி வச்சுக்கோங்க, இல்லாட்டி அவங்ககிட்ட யார்ட்டையா வாங்கி நம்பர் கொடுப்பா, வாங்கிக்கோங்க. எல்லாரும் நல்லா இருங்க. வாங்க, முன்னாடி வாங்க, பின்னாடி வரக்கூடாது.
சரி ஐயா, வரட்டுங்களா ஐயா?
போயிட்டு வாங்க கண்ணு, எல்லாரும் நல்லா இருங்க. போயிட்டு வாங்க கண்ணு. விநாயகமூர்த்தி என்னுடைய நண்பர், அவரு ஒரு சித்தரோட பீடம். சரி சரின்னு சொல்ற ஒரு சித்தர் பீடத்துல அங்க இருந்து வந்திருக்காரு. அவர் எங்க அப்படின்னா திண்டிவனத்துல உலக்கூர் ஐயா சித்தர் பீடத்துல அவன் ஒரு பொறுப்பாளர். நாம செஞ்சு வச்சோம். இன்னைக்கு ஐயா வர சொல்லியிருக்காரு. அவனும் அவன் குடும்பத்தாரும் நல்லா இருக்கணும். நல்லா இருங்க.
சரி ஐயா.
பிறந்த தேதி என்ன? போயிட்டு வாங்க பால் கிளம்புனார். அஞ்சு பிறந்த தேதி. என்ன படிச்சீங்க?
பன்னெண்டாவது.
பண்ண கல்யாணம் பண்ணிட்டீங்களா? கல்யாணம் பண்ணது என்ன, நடந்தது ஒண்ணு, நடக்க போறது. குழந்தை குட்டி இருக்கா? எத்தனை குழந்தை பெத்தீங்க? மூணு. பிறந்த தேதி சொல்லுங்க.
முப்பத்தொன்னு.
அது ராகு. அடுத்து அப்புறம் பதினாலு பிறந்தது நல்லது.
பதினாலு. ஒம்பது.
முப்பத்தொன்னு பிறந்து வயிற்று கிழிச்சு பிறந்தானா நார்மல் டெலிவரியா பிறந்தாளா?
நார்மல் டெலிவரி.
சரி, அவன் தான் ராகு கேது. அடுத்து உள்ள உள்ள குழந்தை மூணாவது குழந்தை ஒன்பது.
ஒம்பது.
ஆட்டி படைச்சிருச்சு, பிச்சை எடுக்கான்னு தான் பாக்கி தங்கமெல்லாம் தவிடுபடி ஆயிடுச்சு. இறை அருள்ல இருக்க இறைவனை வணங்க, உனக்கு நல்லது நடக்கும். சரியா? போயிட்டு வா. ஆ வாங்க. என் ஆசீர்வாதம் பரிபூர்ணமா உண்டு. எல்லாரும் நல்லா இருங்க. எல்லாரும் நல்லா இருக்கணுமா, கவலைப்படாதீங்க. தள்ளி விட்டுறாங்கடா ஐயா, தள்ளாதீங்கப்பா. இங்க பாரு, நல்லா இருங்க.
இரு இரு.
அப்படி தள்ளுனீங்கன்னா ஒரு மாதிரி நினைப்பாங்கடா, அதுதான் தப்பு. நீங்க பார்த்தாலே போதும்டா, வேணாம்டா. இங்க பாருங்க, இங்க பாருங்க, நம்ம வந்து தவம் பண்றோம். எப்ப போறோம், எங்க தூங்குறோம், எங்க சாப்பிடறோம்னே தெரியாது. ஒரு டம்ளர் டீ இருந்தா குடிச்சு வண்டி ஓடும். டீ இல்லைன்னா கேட்பேன். அந்த மாதிரி நல்லா அதுக்காக ஒரே டீ குடிக்க முடியுமா? உங்களை எல்லாம் தவம் பண்ணி வந்ததுனால நீங்க எல்லாம் நல்லா இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கண்ணீர் வடிஞ்சிச்சு. இப்ப அடிச்சாலும் கண்ணீர் வருமா? வராது. நீங்க படுற கஷ்டத்தை பொழுதுக்கு சொல்ல முடியாதுல்ல. அவளை கஷ்டத்துல இருந்து விடுதலை ஆகணும். அதனால எல்லாரும் அன்பே சார்.
சாமி, என் கஷ்டம் எப்போ
இப்ப பாத்தியா, நீ ஒரு ஐயாயிரம் ரூபாய் கூட எல்லாரும் போய் ஆட்டோ போடணுமா? அதி விரைவில் நீ செய்த பாவம் புண்ணியத்தை அதெல்லாம் மாறும். மாறும்போது நீ மாறிடுவ. சீதாதேவிக்கு வந்த கஷ்டம் அத்தனை வந்துருச்சு. போயிட்டு வா, இனி ஒண்ணும் பாக்கி இல்லை. எல்லாரும் நல்லா இருக்கணும். யாருமே தள்ளிய காலில் உழுக கூடாது. தள்ளாதீங்கய்யா. தள்ளுனா இங்க பாருங்க, அதுதான் தப்பு. தள்ளு அப்படியே அப்படியே போகலாம். நிக்காதீங்கப்பா. கூட்டம் போட்டீங்கன்னா ஒரு மாதிரி நினைப்பாங்க எல்லாரும். அந்த பாருங்க, பார்த்தாலே போதும்டா. பார்வை பார்த்தாலே போதும். உள்ள பாபா பாக்குறா, அண்ணாமலை அங்க பாத்துக்கிட்டு இருக்காரு. உள்ள பாபா பாக்குறாரு, வெளியில அண்ணாமலை பாத்துருக்காங்க, உண்ணாமலை பாத்துருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த இடமும் நல்லா இருக்கணும், இந்த பூமியும் நல்லா இருக்கணும். போயிட்டு வாங்க தாய், போயிட்டு வாங்க தாய். அன்பே சிவம் சொல்லிட்டே போங்க. அன்பே சிவம் சொல்லிட்டே சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லை அம்பலம், வெற்றிவேல் முருகன். நல்ல வார்த்தை மட்டும் பேசணும். கடை இருக்கு, கத்திரிக்காய் இருக்கெல்லாம் சொல்லிட்டே வரக்கூடாது. யாரு கடை இல்லாம உலகமே கடல்ல இருக்கு. இப்ப எந்த நிமிஷம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அதனால இந்த ஆபத்து வரக்கூடாதுன்னு தான் இப்ப சொல்ல வந்திருக்கு. எல்லாரும் நல்லா இருங்க, எல்லாரும் நல்லா இருங்க. அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம், சிவம் சிவம் சிவம், அன்பே சிவம். எல்லாரும் நல்லா இருங்க, சிறப்பா இருக்கணும். எல்லோரும் நல்லா இருங்க, அன்பா இருக்கணும். எல்லாரும் அன்பா இருங்க. சிவாய நம்ம. திருச்சிற்றம்பலம். எல்லோரும் நல்லா இருங்க, எல்லாரும் நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருமா, கவலைப்படாதம்மா. ஒற்றுமையா இருக்கணும். சண்டை சச்சரவு போட்டு கூட எல்லாரும் நல்லா இருக்கணும். நல்லா படிக்க வைக்கணும். படிக்க வந்து செல்போன் நோண்டக்கூடாது. சேட்டை நீனு சேட்டை பத்திரமா போகணும். நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம். போயிட்டு வாங்க சாமி, போயிட்டு வா சாமி, போயிட்டு வா சாமி, நல்லபடியா போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க கண்ணு. எல்லாரும் நல்லா இருங்க. அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம். போயிட்டு வாங்க கண்ணு. நம்பர் வாங்கிட்டு நீங்க வைத்தியம் பண்ணிக்கோங்கம்மா.
நம்பர் கொடுத்துட்டா எந்த.